ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் தான் உங்கள் ஆர்ஜே காயு. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எஃப்எம்ல ஒரு குட்டி கதையை தாங்க பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு சின்ன பையனுக்கு josiyam பார்க்குறாங்க. அப்போது அந்த ஜோசியர் சொல்கிறாரு, உங்கள் பையனுக்கு படிப்பே வராது, கல்லு தான் உடைப்பான் அப்படின்னு தான் ஜாதகத்தில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையன் ஜோசியர் சொன்னதை தாங்கிக்க முடியாமல் நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுறான். நல்ல மார்க் வாங்குறான். மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்குறான். வெளிநாட்டுக்கு போய் நல்ல கோர்ஸ்லாம் பண்ணி அவங்க ஊர்லேயே ஒரு மருத்துவமனையும் கட்டுறான். இவனுக்கு சின்ன வயசுல josiyam பார்த்தவங்க இவனோட ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகுறாங்க. அதுவும் கிட்னில கல் இருக்கு அப்படின்னு. அப்புறம் அந்த பையனே அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கல்லையும் ரிமூவ் பண்ணுறான். அப்புறம் ஆப்ரேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு அந்த பெரியவரை பார்த்து இவன் சொல்கிறான், நீங்கள் தான் எனக்கு சின்ன வயசில் josiyam பார்த்தீங்க, அப்போ நீங்கள் சொன்னீங்க நான் படிக்காமல் கல்லு தான் உடைப்பேன் அப்படின்னுட்டு. ஆனால் இப்போ தான் புரியுது நீங்கள் ஏன் அந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னுட்டு. நான் உங்கள் கிட்னியில் இருக்கிற கல்லை உடைக்க தான் பிறந்தனா அப்படின்னு சொல்லி சிரித்த மாதிரி கேட்டுட்டு போகிறான். ஸோ astrologer அப்படின்றது ஓரளவுக்கு உண்மையாக இருந்தாலும் அதுவே நம்மளோட வாழ்க்கையோட முடிவு அப்படின்னு மட்டும் யாரும் தப்பால கணக்கு போட்டுறாதீங்க. ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கிறது பாதி அங்கே இருந்தாலும் வழிநடத்தி கொண்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணால் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷமாக கூட இருக்கலாம்.